அமெரிக்காவில் வேலை செய்து வரும் ஆயிரக்கணக்கான ஐடி ஊழியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி செய்தி வெளிவந்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் கடந்த மாதம் அறிவித்த H1B visa கட்டண உயர்வில் இருந்து தற்போது விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் ஏற்கனவே சட்டப்பூர்வமாக வசித்து வரும் விசா வைத்திருப்பவர்கள், குறிப்பாக F1 மாணவர் விசா, L1 visa வைத்திருப்பவர்கள் மற்றும் தற்போதைய H1B visa வைத்திருப்பவர்களுக்கு புதிய கட்டணம் பொருந்தாது என அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் துறை தெரிவித்துள்ளது. அதேபோல் F1 visa வைத்திருக்கும் மாணவர்கள் அதனை H1B விசாவாக மாற்றும்போது கூட இந்த புதிய கட்டணம் விதிக்கப்படாது. அமெரிக்காவில் தற்போது 3 லட்சம் இந்தியர்கள் H1B visa மூலம் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் ஐடி துறையில் வேலை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த புதிய அறிவிப்பு மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கிறது.